பலன் வந்த உடனே இது நான் சம்பாரிச்சு எடுத்துட்டு ஓடாத, கர்த்தரை கனம் பண்ணு.
எடுத்துட்டு ஓடாத, கர்த்தரை கனம் பண்ணு. என்ன, கர்த்தருக்கு அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஆண்டவர் எங்கேயாவது கேட்டிருக்காரா?
வியாபாரத்துக்கு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், எல்லாத்துக்கும் ஜெபம் வேணும். ஆனா வருமானம் வரும்போது அவங்க கர்த்தரை நினைக்கிறது இல்ல.
ஜெபம் பண்ணுறதுக்கு மட்டும் நான் வேணும், வருமானம் வந்தோடனே அப்படி சொன்னால் மாட்டி போட்டு
நீங்க நியமிச்சு பாருங்க, கர்த்தர் என்ன செய்வார்னா களஞ்சியங்களை வழிந்தோட பண்ணுவார். ஹல்லேலூயா.
இதுதான் லாஸ்ட், நீ நியமிச்சு பாரு, உனக்கு களஞ்சியங்களை வழிந்தோட பண்ணுவார். பால் தினகரனுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? அம்மா, தாயே, அப்பா, ஐயா. வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம், வாங்க.
3:9-10. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டு ஓடும்.
ஆமாம், அவர் தான் கொடுக்கறது. அதனால
ஐஸ்வர்யம் எப்படிப்பா சம்பாதிச்சான்னு கேட்டா, அதை சம்பாதிக்கிறதுக்கு பலனை கர்த்தர் கொடுத்தார். ஐஸ்வர்யம் கையில வந்த உடனே, வருமானம் கையில வந்த உடனே, லாபம் ஈட்டின உடனே, இதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு பலன் கொடுத்த கர்த்தரை மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது.
என்ன சொல்ல வர்றாரு? கோயிலுக்கு கொடுக்காம இருந்துடக்கூடாது, அதுதானே சொல்ல வர்றாரு. கரெக்டு தானே? அவர் அதை தானே மீன் பண்ணுறாரு. ஆமாவா இல்லையா?
ஒரு மனுஷனால அதிகபட்சம் என்ன செய்ய முடியும்னா விதைக்க முடியும். இன்னும் கொஞ்சம் கூடிய பட்சம் என்ன செய்ய முடியும்னா நீர் பாய்ச்ச முடியும். அவ்வளவுதான். விளைய செய்கிறவர் கர்த்தர் தான். ஹல்லேலூயா.
இவர் எதை கோட் பண்ணுறாரு? நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், விளைய செய்தது கர்த்தர். ரைட்டா? பைபிளில் எவ்வளோ சூப்பராக ஆத்தும அறுவடைக்கு பேசின விஷயத்தை இவர் எடுத்து பணத்துக்கு எப்படி ஒப்பிட்டு பேச முடியும்? ஆனால் இவர் பெரிய போதகர், 100 கோடி சபை, பெரிய கட்டடம், வெள்ளை வெள்ளையாக இருப்பாங்க எல்லாம், தேவதூதர்கள் மாதிரி. ஆனால் உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
அதே போல உழைக்கிறோம், வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறதுக்கு பலன் கர்த்தர் தான் தர்றாரு.
பார்த்தீங்களா? நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், விளை செய்தது கர்த்தர். உழைக்கிறோம், சம்பாதிக்கிறதுக்கு பலன் கர்த்தர், சம்பாதிக்கிறதுக்கு பலன் கர்த்தர் தான் தரார். அதில் யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் எதை கொண்டு போய் எங்கே முடிச்சு போட்டு எதுக்காக பண்ணுறீங்க? வீடியோ இன்ட்ரோ ஞாபகம் இருக்கா?
விளைச்சலின் பலனை கர்த்தர் தர்றாரு. இப்போ ஞானி சொல்றாரு, எப்பா நீ கர்த்தரை எப்ப நினைக்கணும் தெரியுமா? நீ வந்து விதைக்கும் போது கண்ணீரோடு விதைச்ச, நீர் பாய்ச்சும் போது கண்ணீரோட நீர் பாய்ச்சின. ஆண்டவரே எனக்கு லாபத்தை தாங்க, எனக்கு கனியை தாங்க, எனக்கு விளைச்சலை தாங்க, எனக்கு வருமானத்தை தாங்க அப்படின்னு நீ ஜெபம் பண்ண. ஆனா பலன் வந்துருச்சு. பலன் வந்த உடனே இது நான் சம்பாரிச்சு எடுத்துட்டு ஓடாத, கர்த்தரை கனம் பண்ண,
எடுத்துகிட்டு ஓடாத, கர்த்தரை கனம் பண்ணு. என்ன, கர்த்தருக்கு அவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஆண்டவர் எங்கேயாவது கேட்டிருக்காரா? கேட்டிருக்காரா? சரி, ஒருவேளை ஆண்டவர் கேட்டிருக்காருன்னே வச்சுக்கோ. நீங்கள் அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்டில் பழைய ஏற்பாட்டில் போய் ஏதோ வசனத்தை உருவீங்கன்னு வச்சு, கர்த்தருக்கு இப்படி கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ எப்படி கொடுக்கணும்? ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு, ஊனருக்கு, குருடருக்கு, சப்பானிக்கு இப்படி தானே கொடுக்க சொன்னார். அது பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு கொடுக்கறதுனா ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு வசனம் இருக்கா? ஒரு வசனம். ஆனால் நான் சொன்னல ஒரு பெரிய லிஸ்ட்டு, இவர்கள் சிறியோருக்கு எதை செய்தோ அதை எனக்கே செய்தீர்கள். அந்த சிறியோர் யார்? ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு வாழ்வாதாரம் இல்லாதவர்கள், சப்போர்ட்டாக இல்லாதவங்க, சப்போர்ட்டாக யாரும் இல்லாதவங்க, அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் கர்த்தர் கொடுக்குற சமம்னு இவர் ஒரு வார்த்தை சொல்லி பிரசங்கம் பண்ணுறாரா? கர்த்தரை கனம் பண்ணு, கொடுக்கணும். ஏழைங்களுக்கு கொடுக்கணும் பாஸ், இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். 100 கோடியில் சபை கட்டுற உங்களுக்கு இல்லை.
கர்த்தரை கனம் பண்ண. பழைய ஏற்பாட்டுல தேவன் சம்பாதிக்க பலன் கொடுக்கிறார் என்பதை ஜனங்கள் மறக்காம நினைக்கணும்ன்றதுக்காக அவளுடைய எல்லா விளைச்சல்களையும் 10ல் ஒரு பகுதியை தசம பாகமாக கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்திலே கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் கற்பனை வைத்திருந்தார். ஏன்
பொய் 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 கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்தில் கொடுக்கும்படியாக ஆண்டவர் கற்பனை வைத்திருந்தார். பொய். அதுவும் நீ சம்பாதிச்ச எல்லாத்துலேயும்லாம் இல்லை, விளைச்சல்ல 10ல் ஒரு பங்கு, மந்தையில் தலையீற்று, இதை கொண்டு போய் நீ குடும்பமாக ஆசாரியன் இடத்துல போயிட்டு சேர்ந்து சாப்பிட்டு வரணும். தேவாலயத்தில் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும்னு இல்லை. அங்கே இல்லை, நான் வரேன், நீங்கள் எவ்வளோ பெரிய வித்வான்கள் வேணால் அங்கே பைபிள் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம பேசுவோம், வசனத்தை எடுத்து பார்ப்போம். அங்கே ஆலயத்தில் கொண்டு வந்து குடு அப்படின்னு இருக்கா? இருக்குது. என்ன இருக்குது தெரியுமா? நீ குடும்பத்தோட உன் விளைச்சல்ல 10ல் ஒரு பங்கையும் மந்தையில் தலையீற்று, மொத்த சம்பாத்தியத்தில் 10ன்னு பைபிளில் இல்லை. இது ரெண்டையும் கொண்டு போய் ஆசாரியன்ட்ட உட்காந்து குடும்பமாக சாப்பிட்டு வாங்கன்ட்டு இருக்கு. ஆலயத்தில் கொண்டு வந்து குடு அப்படின்னு இல்லை. பணமும் சான்ஸே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நீ கூட்டு போகிற, நீ ரொம்ப தூரத்தில் இருக்க, ஆசாரியனை பார்க்கணும் ரொம்ப தூரம்னா நீ தூக்கிட்டு போகிறது கஷ்டமாக இருந்தால் அதை இங்கே வித்துரு, அந்த பணத்தை கொண்டு போய் கொடுன்னு இல்லை. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஆசாரியன் இருக்க ஏரியாவுக்கு போய் அந்த பணத்தை வச்சு பொருளை வாங்கி ஆசாரியன் கூட உட்காந்து சாப்பிடுன்னு இருக்கு. இருக்குது. ஆசாரியன் பேரில் எந்த சொத்தும் இருக்கக்கூடாதுன்னு இருக்குது. ட்ரஸ்ட்டை ஓப்பன் பண்ணி 100 கோடி சபையை கட்டி ட்ரஸ்டியாக இருக்கக்கூடாதுன்னு இருக்குது. இருக்குது. பேசுவோம், யார் வேணால் பேசுவோம், யார் வேணால் பேசுவோம். பைபிளை மட்டும் எடுத்துருவாங்க, பேசுவோம்.
இந்த கற்பனை கொடுத்தாருன்னா, அப்பா இந்த லேண்ட் உனக்கு ஃப்ரீயா கொடுத்தேன், இந்த தேசம் பாலும் தேனும் ஓடுற தேசம், கட்டாத வீடு நட்டாத தோட்டம், உனக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் உனக்கு நான் ஃப்ரீயா கொடுத்தேன். நீ ஒரு காலம் அடிமையா இருந்த, துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த, எகிப்தின் பாவத்துல வாழ்ந்த, அடிமைத்தனத்துல வாழ்ந்த உன்னை விடுதலையாக்கி இவ்வளோ பெரிய ரட்சிப்பு உனக்கு கொடுத்தேன். இப்ப நீ எல்லாம் சம்பாதிக்கிற, சம்பாதிக்கும் போது கர்த்தரை மறந்துடாத.
ஆமாம், கர்த்தரை மறந்துடாத, ஆசாரியன்ட்ட போ. இன்னும் ஒரு இடத்துல வழிப்போக்கர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுங்க. ஊனர், குருடர், சப்பானி கொடுங்க. பண்டகசாலை எதுக்கு நிரம்பி இருக்கணும்? அங்கே இருக்கிற முடியாத மக்களுக்கு கொடுங்க. ஆசாரியன் சொத்து இல்லாமல் இருக்கணும். ஆசாரியன் பேரில் ட்ரஸ்ட்டை வச்சுக்கிட்டு, ட்ரஸ்டி அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் போட்டுக்கிட்டு, கட்டடம் கோடிக்கணக்கில் கட்டிக்கிட்டு, பாபேல் மாட மாளிகைகளை எழுப்பிக்கிட்டு அப்படியா இருக்கணும்? அவங்களுக்கா கொடுக்க சொன்னார் ஆண்டவர்? புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷம் சொல்லணும்னு மிஷினரிக்கு நான் தாங்குறேன், கலெக்ட் பண்ணுன்னு கலெக்ட் பண்ணாங்களா? இல்லை தரித்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும், உபத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும்னு கலெக்ட் பண்ணாங்களா? காணிக்கைன்ற வார்த்தை புதிய உடன்படிக்கையில் எத்தனை இடத்துல வந்திருக்கு? எதுக்கு வந்திருக்கு?
பழைய ஏற்பாட்டுல 10ல ஒரு பங்கு என்று சொல்லப்பட்டது. புதிய ஏற்பாட்டுல அவன் அவன் தன் மனதில் நியமித்தபடி கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன்.
Out of context. தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். யாருக்கு? அதை ஒரு வார்த்தை ஒருத்தரும் சொல்ல மாட்டீங்க, ஒருத்தரும் சொல்ல மாட்டீங்க. அந்த வசனத்தை நான் இப்போ எடுத்து படிக்கிறேன். யாருக்கு கொடுக்க சொன்னாருன்னு நீங்களே டிசைட் பண்ணுங்க. 2 கொரிந்தியர் 9:7 இருக்கு, சரியா? அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார். இதை மொட்டையா உருவி பணம் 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 எனக்கு கொடு, ஆலயத்துக்கு கொடு, ஆலயத்துக்கு கொடு, பொய். ஏன்னா உண்மை சத்தியம் என்ன தெரியுமா? தொடர்ந்து படிக்கணும். 7வது வசனம், அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணம் உடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடி ஆகும். இதுதான் கான்டெக்ஸ்ட். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். இப்போ இவர் கொடுக்கணும் கொடுக்கணும் தேவனை கனப்படுத்தணும்னு கேட்குறாரு. எதுக்கு? இவர் ஏழையா? இவருக்கு நாங்கள் கொடுக்கணுமா? இந்த வசனத்தை ஏன் யாருமே கோட் பண்ணுறதில்ல? உற்சாகமாக கொடுக்குறதுல தேவன் பிரியமாக இருக்கிறா, தேவன் பிரியமாக. ஆமாம், யாருக்கு கொடுக்கணும்? ஏழைகளுக்கு கொடுக்கணும். கடவுளுக்கு அப்படி தான் கொடுக்க முடியும். உங்களை மாதிரி ஊழியம் பண்ணுறேன், ட்ரஸ்ட் வச்சுருக்கேன், ஜிபே நம்பரு, அதுக்கு கொடுக்கறதுக்கு பேர் கடவுளுக்கு கொடுக்கறதுக்கு கிடையாது.
ஆனா ரொம்ப முக்கியமானது என்னன்னா, எல்லா வருமானத்துல அவரை நினைவு கூறணும்.
எப்படி நினைவு கூறணும்? இவருக்கு ட்ரஸ்ட் வச்சுருப்பாரு, இவருக்கு போய் காணிக்கை கொடுக்கறதுக்கு அப்படி தான் நினைவு கூறணுமா?
எப்படி நினைவு கூறணும்?
நான் நியமித்து கொடுக்கிறேன். இதை போல ஒரு தாராளம் உள்ள ஒரு தேவன் யாருமே கிடையாது.
உண்மையிலே இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. இப்படி ஒரு தேவன் எங்கேயுமே இல்லை. ஏழைங்களுக்கு கொடுங்க.
நீங்க நியமிச்சு பாருங்க, கர்த்தர் என்ன செய்வார்னா களஞ்சியங்களை வழிந்தோட பண்ணுவார். ஹல்லேலூயா.
இதுதான் லாஸ்ட். நீ நியமிச்சு பாரு, உனக்கு களஞ்சியங்களை வழிந்தோட பண்ணுவார். பால் தினகரனுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்?